வெள்ளத்தை பாருங்க. டயரு த்ரீ காட்டுறேன், வெள்ளத்தை மட்டும் பாருங்க.
இது வெள்ளம் இல்லடா, குளம்டா.
இது குளம், இது குளம் ஐயா.
இது உத்தரிக்க உத்திரிக்க வழி, உத்திரிக்க வழி என்றது.
என்னடா இன்னும் ஒரு நூறு பேரும் வருமோ?
அது ஒரு ஒரு ஏக்கர் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒரே டூ கே ஸ்குவாட் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம்டா, எங்கட ஏரியால எவ்வளவு வெள்ளம், அப்புறம் யாழ்ப்பாண பக்கம் எவ்வளவு வெள்ளம், எல்லா இடம் வெள்ளம் தான். இப்போ அதுகளை தான் இந்த வீடியோல காட்ட போறேன். எல்லாரும் போடுறாங்க, நம்மட ஏரியாவை நாம தான் போடணும், வேற யார் போடுறா? என்ன நண்பன், நம்மட ஊருக்குள்ள நாம தான் போடணும்.
அதான் ஒண்ணு
இப்ப பின்ன த்ரீ காட்டுறேன், வெள்ளத்தை மட்டும் பாருங்க. மெதுவா போங்க நண்பன். இங்க பாருங்க வெள்ளத்தை. இதெல்லாம் வயல், ஃபுல்லாவே வயல் தான். இது கந்தரோட, யாழ்ப்பாணத்துல சுண்ணாத்துல கந்தரோட இந்த இடம். நம்மட வீடும் கிட்டத்தான், இது கிட்டத்தான்.
இது கந்தரோட இல்லை ஐயா, இது உத்தரிக்க உத்திரிக்க வழி, உத்திரிக்க வழி என்றது வழி.
நிறுவன். இப்ப என்ன ஐயா, என்னடா உத்திரிக்கை? ஆஹ் உத்திரிக்கை வழி எங்களை தெரியல, ஊருக்கு புதுசு. இங்க பாருங்க வெள்ளத்தை பாருங்க. டயரு பைக் போச்சா? ஹலோ, நம்மள ஃபேன்ஸ் எல்லாம் பின்னுக்கு ஏறினோம்.
மல்லா வரைக்கும் மல்லா தலைவர் பைக்கு தெரியுமோ கிரீஸ் எல்லாம் கழுவ போகுது இன்னைக்கு.
ஓ இந்தியால சைட் வெள்ளத்தை பாருங்க.
இது வெள்ளம் இல்லடா, குளம்டா.
இது குளம், இது குளம். அட நண்பன், அதையே மறந்துட்டேன்.
வெள்ளம் வெள்ளம்.
அதுதான்டா மேட்டர். இது பாத்தீங்கன்னா இந்த விழாத்துக்கும் குளம் தான் இருந்துச்சு. இப்ப அதுவும் தெரியல, வயலும் தெரியல, குளமும் தெரியல. இந்த ரோட்டெல்லாம் நல்லா நேற்று செம்மையா வெள்ளமா இருந்தது. நண்பன் நேற்று வந்து நீங்க நண்பன் நல்ல வெள்ளமா இருந்தது. ஆனா இப்பதான் குறைஞ்சிருக்கு, நல்லா வத்திட்டு. எங்கட வீட்டெல்லாம் நல்ல வெள்ளமா இருந்தது, இப்ப வத்திருச்சு. இங்க பாருங்க, ஃபுல்லாவே மூடிருச்சு. ஐயோ, ஆனா ரொம்ப நாளே பிறகு இப்படி வெள்ளம் வந்திருக்கேன்னு.
ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு பாண்டா
ரெண்டாயிரத்தி எட்டு நிசா புயலுக்கு முதல், நிசா புயலுக்கு வந்தது, அது பிறகு இப்பதான் இப்படி ஒரு வெள்ளம் வந்திருக்கான். இங்க பாருங்க, எல்லா வயலும் சரி, வயலெல்லாம் இப்ப நெல்லு விதைச்சிருக்கணும் எல்லாரும். பயிரெல்லாம் என்ன இருக்குமா நண்பன்?
இருக்கும் ரெண்டு நாள் செத்துருக்கோம்.
ஆஹ் நீங்களும் விதைச்சிருக்கிறீங்களோ? ஆஹ் இத இத ஃபுல்லா வெட்ட வயல் தான்.
அப்படி
அவன் என்ன என்ன இப்ப வெடிதானோ இல்ல உண்மையா தான் சொல்றீங்களா?
இல்ல, உண்மையா தான் நண்பன். நேற்று கூட நல்லா தான் இருந்துச்சு, இன்னைக்கு பார்த்தா வயல காலையில.
வயல் நண்பன், நீங்கள் எத்தனை பேரப்பு நண்பன்?
சோ சேட் நண்பன்.
என்ன ஒரு நூறு பேரப்பு வருமோ?
அது ஒரு ஒரு ஏக்கர் இருக்கு நண்பன்.
ஒரு ஏக்கர் வருமா?
ஏக்கர் ஃபுல்லா நெல்லு தான் போயிட்டு
நம்ம கேட்டா புல்லு புல்லாங்குழ வயல்லாம் சொல்லுவீங்களே என்ன? இங்க பாத்தீங்கன்னா நாங்க படிச்ச ஸ்கூல்
சொன்னா நம்ப மாட்டேங்குது.
வேற அதுல வந்தது நம்மள தெரிஞ்சபடி எல்லாம் சும்மா பண்ணுக்கு பயன்னு சொன்னாங்க. வேற நம்மளோட ஸ்கூல் அடியும் ஒரே வெள்ளமா தான் இருக்குது. சரி, மேலும் மேலும் அங்கால அங்கங்க வெள்ளம் இருக்குன்ற காட்டிக்கொள்றேன். இந்த ஸ்கந்தகரோரியா கல்லூரி
இது ஒரு பரீட்சை இல்லை. அதான் எக்ஸாமே நிப்பாடி போட்டாங்க.
இந்த ரோட் மட்டும்தான் கொஞ்சம் போடையில. இந்தியால இருந்து சுண்ணாத்துல இருந்து கொஞ்சம் ஒரு அரைவாசி தூரத்துக்கு ரோட் போட்டிருக்காங்க, இது மட்டும் போடையில. இங்க பாத்தீங்கன்னா இது என்ன இடம் நண்பன்? இடம் என்ன எங்களுக்கு பாத்தீங்களா? இடம் தெரியாத. இங்க பாருங்க எப்படி ஓடுது இந்த கோயில் அடிதான்.
மறந்து போனேன். கோயில் ஆனா ஃபேமஸான கோயில் நாங்க ஒரு சமய புத்தகத்துல அமைஞ்சு படிச்சு நாங்க
உம் இந்த கோயில் அடி ஃபுல்லாவே இப்ப ரோட்டு பாய்ஞ்சு வெள்ளம் பாயுது.
மறந்து போனோம்.
ஆஹ் மற்ற இடங்கள்ல கொஞ்சம் இப்ப வத்திட்டு, மற்ற இடங்கள்ல ஓகே இருக்கு. இந்த இந்த ரோட்டெல்லாம் ஓகே இருக்கு. இதெல்லாம் மெயின் ரோடு தானே, இப்ப ஒரு ரோடு தானே. அங்க ஆள் அங்கங்க இருக்கு பாருங்க. இது அடி இல்லாம வெள்ளம் இப்ப கொஞ்சம் வத்தி இருக்கேன்னு நண்பன் முதல்ல விட. ஆனா முதலே எல்லாம் வந்ததை கூட விட்டு இஞ்சி பாருங்க, இஞ்சி எவ்வளவு வெள்ளம்.
இதுல ஒன்று வந்ததடா, நான் தூக்கி கிணத்துக்கு விட்டு வச்சிருக்கேன் நண்பன்.
இன்னைக்கு இஞ்சி தண்ணி
முதலே ஒன்று வந்துச்சடா, நான் தூக்கி என்ன பாவம்
ம் பாமா கிடந்து ஓகே கொண்டு ஓடியல.
கிணத்துக்கு விட்டு வச்சிருக்கேன் நண்பன்.
ஆஹ் எங்கட வீட்டு எல்லாமே ஒரு நாளும் வெள்ளம் நிக்கிறேன். அந்த நிசா புயல் அப்ப அந்த அதான். அது அப்புறம் இப்பதான் இப்படி ஒரு வெள்ளம். இங்க பாருங்க, இது அடிக்க பாருங்க. நண்பன் கவனம் கவனம். நண்பனுக்கு ஒரு பைக்கு, நண்பனுக்கு ஒரு பயம் என்னன்னா இந்த பைக்குக்கு தாண்டி போனா உண்டு.
நீ இப்ப அதான் பிளான் பைக்கை விட்டு வந்து எங்க
வேற இது அடிக்கெல்லாம் வெள்ளம் நிக்குது. இன்னும் பத்து இல்லை. ஏன்னா இன்னும் மதில்கள் கட்டி வெள்ளம் ஓட இல்லாம நிக்குது.
நண்பன் அந்த கடைக்குள்ள இடுவோம், கடை முழுக்க தண்ணி
நர்சரி அடிக்க பாருங்க. ஐயோ எவ்வளவு வெள்ளம் நிக்குது.
நண்பன். கடைக்குள்ள தண்ணி, இந்த கடையை மூடி போட்டு
அடே இது பாருங்க, கராஜ் அடிக்க பாருங்க. உங்களோட ஃப்ரெண்ட் நண்பன் அண்ணாண்ட நண்பன் அண்ணாண்ட வேலை செய்யற கராஜ்டா.
உங்க நண்பன் வரா.
பாத்து இந்த ஒழுங்கு எல்லாம் அவ்வளவு உள்ள நிக்குது. ஐயோ இது சுண்ணாத்து கிட்ட வந்துட்டோம். இப்ப போடு லேண்ட் மாஸ்டர் மாப்பிள்ளை போல.
ஏய் நான் சொல்றேன்
எவ்வளவு உள்ள வந்து பாருங்க. இது என்ன ஒழுங்க ஜெயந்தினி பாலர் பாடசாலை இதுக்கு ஏதோ
ஓகே.
இதுக்குள்ள எல்லாம் அவ்வளவு நிக்குது. இந்த ஸ்கூல் அடிய காட்டி கொடுக்குறேன். இங்க பாருங்க, இந்த ஸ்கூல் என்ன ஸ்கூல் இங்க பாருங்க, இவ்வளவு நிக்குது. ஆமா. என்ன பல்ல காணினாலே நான்
ம்
நண்பன் உங்களுக்கு வேற நிவாரணம் தேவைப்படுதோ?
ஓம் நண்பன், வீடெல்லாம் மிதக்குது.
ஆஹ் நிவாரணம் எதுவும் தேவைன்னா என்ன என்ன சொல்லுங்க. ரெண்டு பிஸ்கெட் பேக்கெட் வாங்கி தரலாம். பாருங்க, டபுள் எயிட்டி இன்ச்சு டியூஷன் எல்லாம் லீவு தானே நண்பன்?
திருச்செடி ஓகே தான் இருக்கு. இதான் சுண்ணாம் பஸ் ஸ்டாண்ட் அடிக்கு வந்துட்டோம். சிக்னல் அடிக்கு சுண்ணாம ஓரளவு ஓகே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல தான் வெள்ளம் நிற்கிது. இதெல்லாம் கால்வாய் இருக்கு தானே, இதால ஓடி இருக்கும் வெள்ளம். பஸ் ஸ்டாண்ட் அடிக்கும் ஓகே தான். புதுசா பில்டிங் ஒன்று கட்டியிருக்காங்க. கடையை பழைய கடையை அடிச்சு சுண்ணாத்துல ஒரு நல்ல பில்டிங் ஒன்று கட்டிங்க. கடையோ என்ன கடை தான் பெறும் என்ன கடை தான் பெறும்.
கடை வாடகை கொடுங்க.
இந்த சுண்ணாம் சந்தை, இதான் மீன் சந்தை சுண்ணாம்.
எல்லாம்.